அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனித வாழ்க்கையில் திருவள்ளுவர் சொல்றார், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகில்லை. இங்கே நிறைய பொருள் இந்த உலகமே உண்டு தான். அங்கே அருள் இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க? ஒன்றுமே பண்ண யூஸ் ஆகாது போயிட்டு. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பொருளும் வேணும், இந்த உலகத்தில் வாழறதுக்கு பொருள் வேணும், அந்த உலகத்தில் வாழறதுக்கு இறைவனுடைய அருள் வேணுன்றார். அதனால் ரெண்டையும் தேடி ஆகணும். ஒரு மனுஷன் பிறக்கிறான், பிறந்த உடனே தேடல் ஆரம்பிக்குது. எப்போ தேடுறான் அப்படின்னா, அவன் பிறந்த உடனே தாயை தேடுறான். ஏன்? பசிக்கு பால் குடிக்க. அந்த தாய் பசிக்கு பால் கொடுத்த உடனே அடுத்தது கோபத்தை தேடுறோம். அது நினைக்கும் போது அவன் கிடைக்கலன்றதுனால அது கோபம் வருது. அதுக்கப்புறமா அதை தேடுறான், ஒரு படிப்பை தேடுறான். அதுக்கப்புறமா படிப்பு கிடைக்குது, ஒரு தொழிலை தேடுறான். ஒரு தொழில் கிடைக்குது, தொழிலை தேடணுன்னு ஒரு மனைவியை தேடுறான். மனைவியை தேடணுன்னு மக்களை தேடுறான். மக்களை தேடணுன்னு கதையே முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் இவன் இருக்கிறது இல்லை இந்த உலகத்தில். இதுவா வாழ்வு அப்படின்னா இது இல்லை வாழ்வு. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், ஒரு கையில் இறைவனை பிடிங்க, ஒரு கையில் குடும்பத்தை பிடிங்க, ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி ஈக்குவலாக போங்க. அது ஒரு நாளைக்கு குடும்பம் வெளியே விடும், எல்லாரையும் விடும். நம்ம தாய் தப்புனா நம்ம விட்டு இல்லையா, நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மளை விட்டுற மாட்டாங்களா? அப்படியே எல்லாரையும் விடும். விடும்போது ரெண்டு கையில் இறைவனை பிடிங்க. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் உடலில் பலமும் பாக்கெட்டில் பணமும் இருக்கிற வரைக்கும் மனிதனுக்கு மரியாதை ஜாஸ்தி. உடலில் பலமும் பாக்கெட்டில் பணமும் போச்சுன்னா 10 பைசாவுக்கு போகிற நாய் கூட திரும்பி பார்த்து குறைச்சிட்டு போயிடுவோம். அப்படிப்பட்ட உலகம் இது. அப்படிப்பட்ட உலகத்தில் நீ ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ கடைசி காலத்தில் உனக்கு யார் வருவான்னா இறைவனை தவிர வேறு எந்த உறவுகளும் வராது. அதனால தான் நான் ஆரம்பத்திலேருந்தே இறைவனை ஒரு கையில் பிடிங்கன்றது.
இறைவனை ஒரு கையில் பிடிச்சிட்டிங்கன்னா கடைசி காலத்தில் உங்களுக்கு பாக்கெட்டில் பணமும் போய் உடலில் பலமும் போகும்போது உங்களுக்கு தோன்ற நினைவு என்ன? இனி நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே, நம்மளை யார் காப்பாற்ற போகிறான் அப்படின்ற எண்ணம் தான் உனக்கு வரும். ஆனால் இந்த பாதையில் போகிறவனுக்கு என்ன தோணும்? யாரும் தேவையில்லை, கடவுள் இருக்கிறான் என்னை காப்பாற்றுறதுக்குன்ற தைரியம் வரும். அந்த தைரியம் தேவைன்னா இந்த பாதையில் நீ பயணம் பண்ணி தான் ஆகணும். அதனால் ஒவ்வொரு மனிதனும் தேடல் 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 தேடல். என்ன தேடன நீ, என்ன சாதிச்ச நீ இந்த உலகத்தில் தேடி? உனக்கு முன்னாடி எத்தனை கோடி இங்கே சாதிச்சான், எத்தனை பேர் தேடனான், எதை தேடி என்ன பண்ணான்? ஒரு 2200 வருஷத்துக்குள்ள கணக்கு போட்டுப்பார். எத்தனை ராஜாக்கள் வந்தான், எத்தனை மந்திரிகள் வந்தான், எத்தனை பணக்காரர்கள் வந்தான், எத்தனை அறிவாளிகள் வந்தான். யார் பேரையாவது பேசுகிறோமா? ஆனால் ஒரு பொடி சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ராத்திரிக்கு பிச்சை எடுத்து சாப்பிட்டவனுடைய மகான்களை பற்றி தான் இங்கே பேசின்னுக்கிறோம். ஏன்னு சொன்னால் எதுவுமே நிலையற்றது அறிவை தவிர, ஆண்டவனை தவிர. அறிவும் ஆண்டவனும் தான் நிலையான பொருள் இந்த உலகத்தில். மற்ற நீ சம்பாதிக்கிற பொருள்லாம் நிலையான பொருள் இல்லை. இன்னைக்கு உனக்கு அம்மா எது, நேற்று இன்னொருத்தருக்கு அம்மா அது, அடுத்த பிரிவில் வேற ஒருத்தருக்கு அம்மாவாக போகுது. ஆனால் வாழும்போது அடையாள பொருளாக இருக்கிறது அதுதான். அந்த அடையாள பொருளை அன்போடு அரவணைச்சு போங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க, கடவுளை தேடுங்க. கடவுளை தேடாத வாழற மனிதன் அவன் மிருகத்துக்கு சமந்தான். ஏன்னா மனிதனை தவிர கடவுள்ன்றது வேற உருவத்துக்கு தெரியாது. அதனால் அந்த கடவுளை தேடணும்னா மனிதனால் மட்டும்தான் முடியும். அப்படி மனிதனை தேடாதவன் அவன் மிருகம் மாறி, மனித உருவம் இருக்கலாம், ஆனால் குணங்கள் மிருகமாக மாறிடுவான். மனிதனா வாழ பழகுங்க, அதுக்கு பழக்கம் பண்ணிக்கங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது.
இன்னொரு சின்ன கதை, அந்த கதையிலே ஒரு கேள்வியும் இருக்குது சாமி. ஒரு தடவை வந்து கிருஷ்ணர் வந்து சராசரி மனுஷர் மாதிரி பூலோகத்துக்கு வராராம். அப்போ வந்து ஒரு கிருஷ்ணர் பக்தர் வந்து பார்த்துட்டு வந்திருக்கிறவர் மகாவிஷ்ணு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஐயா சாமி கிருஷ்ண பகவானே நீங்கள் தான் எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படி சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். பரவாயில்லையே நீ என்னை கண்டுபிடிச்சிட்டியா, சரி வா எனக்கு துணையா நீ வா சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்களா ஊருக்குள்ளே. அந்த ஊருக்குள்ளே வந்து ஒரு பெரிய பணக்காரர் வீட்டுக்கு வாசலில் போய் கிருஷ்ணர் போய் நிற்கிறாராம். நீ உள்ளே போயிட்டு எனக்கு தாகமாக இருக்குது, ஒரு சொம்பில் தண்ணி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாராம். சரிங்க சாமி, கிருஷ்ணர் சொல்லிட்டார், போயே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பணக்காரர் வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறார். அப்போ வந்து மகாவிஷ்ணு வந்திருக்காரு, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வந்திருக்காரு, தாகமாக இருக்கான், கொஞ்சோண்டு சொம்பில் தண்ணி கொடுங்க. யாருக்கு யார் வீட்டு வாசலில்? பணக்காரர் வீட்டு வாசலில் போய் கேட்குறாங்க. யார்ப்பா நீ? கிருஷ்ணர் வந்து கேட்குறாரா, கதை விட்றியா, வெளில போக சொல்லிட்டு திருத்தி அனுப்பிச்சிடுறாங்க. தண்ணி கொடுக்கல.
சாமி நீங்கள் வந்திருக்கேன்னு சொன்னால் கூட எனக்கு தண்ணி கொடுக்கவே இல்லை, எவ்வளோ வசதி இருக்குது, எவ்வளோ ஆடம்பரமாக இருக்காங்க, ஒரு சொம்பு தண்ணி கொடுக்குறோம் அவங்க மனசு இல்லை. சரி பரவாயில்லப்பா, அவன் சீரும் சிறப்புமாக இன்னும் செல்வத்தோட தீர்க்காயுசோட ரொம்ப நல்லா இருப்பான் சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த பக்தருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன சாமி உங்களுக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்கல, அவர் போய் இன்னும் சீரும் சிறப்பமாக செல்வத்தோட தீர்க்காயுசாக இருக்கணும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறார். நீ வாப்பா போகலாம், எனக்கு தாகமாக இருக்குது, இன்னொரு வீட்டுக்கு போகலாம் அப்படி சொல்லிட்டு தெருமுனைக்கு போகும்போது ஒரு ஏழை குடிசை, வயசான பாட்டி, அந்த வயசான பாட்டிக்கு ஒரு வயசான பசு, அதை வச்சு தான் அந்த அம்மா வாழ்வாதாரம், பசு பாலை விற்று தான் வாழ்கிறாங்க. அந்த பாட்டிக்கிட்ட போய் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சொம்புல தண்ணி கொடுக்க சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது அந்த கிருஷ்ணர் பக்தரும் போயிட்டு, பாட்டி கிருஷ்ணர் வந்திருக்காரு, பரமாத்மா வந்திருக்காரு, தாகமாக இருக்கான், ஒரு சொம்புல தண்ணி கொடுத்து பாட்டி அப்படின்னு கேட்குறான். அப்படியா சொல்லிட்டு எழுந்து போகிறாங்க. அவங்கக்கிட்ட இருக்க ஒரு மண்பானையை நல்லா கழுவி, சுத்தமாக கழுவி, ஏன்னா தெய்வம் வந்திருக்கே சுத்தமாக கொடுக்கணுமே சொல்லிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்தப்பா போய் கொடுன்னு சொல்கிறாங்க. அந்த அவரை வாங்கி தாகதார கிருஷ்ணர் குடிச்சிடுறாராம். அப்போ வந்து குடிச்சிட்டு வயிறார நினச்சிட்டு சீக்கிரமாக இந்த பசுமாடு பொழுது விடியறதுக்குள்ளே இந்த பசுமாடு இறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து சாபம் கொடுக்குறாராம். இவர் திருப்பி கேட்குறாரு, என்ன சாமி அந்த அம்மா போய் இருக்கிறது ஒரே ஒரு பசுமாடு, வயசான கிழவி, அவங்களுக்கு போய் சாபம் கொடுக்குறீங்களே, சாபம் கொடுக்குற வேண்டிய இடத்துல போய் வரம் கொடுத்துருக்கீங்க, வரம் கொடுத்துருக்க வேண்டிய இடத்துல போய் சாபம் கொடுத்துருக்கீங்க, என்ன தெய்வம் நீங்கள் எதுக்கு வந்தீங்க சொல்லிட்டு அந்த கிருஷ்ணர் பக்தருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது, தெய்வமே இப்படி சொல்லிடுச்சே அப்படின்னு. ஒன்றும் இல்லைவா, நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வர்றாராம். நான் வந்து நல்லது தான் பண்ணியிருக்கேன், எப்படி நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்க, அது ஏழை பாட்டி பாத்திரம் கூட இல்லை, நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்ல பாத்திரம் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி கொடுத்துருக்காங்க, தண்ணி தாக தீர கொடுத்துட்டு அங்கே இருக்கிற பசுமாடு கூட செத்து போகணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை பார்த்து கோவமாக கேட்குறாரு. இதுவா நான் அவங்க மேலே வச்சுற பக்தி சொல்லிட்டு கோவப்படுறாரு. அதுக்கு வந்து கிருஷ்ணர் சொல்கிறார், சிரிக்கிறார், நான் நல்லதான் பண்ணியிருக்கேன் அப்படி, எப்படி நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கோவப்படுறாரு. இப்போ இந்த பசுமாடு இறந்து போயிடும், பொழுது போகிறதுக்குள்ளே இறந்து போச்சுனாக்கா அந்த பாட்டியும் இறந்து போயிடும். ஏன்னா அந்த பாட்டிக்கு அந்த பசுமாடு மட்டும்தான், அதுவும் வயசான பாட்டி, இந்த பசுமாடும் வயசாயிடுச்சு, இந்த பசுமாடும் இந்த பாட்டிக்கு உதவி செஞ்சு நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கு, இந்த பாட்டியும் இந்த பாலை விற்று நல்லதான் பண்ணியிருக்காங்க. என்னை தீவிர பக்த இந்த பாட்டி, இந்த ரெண்டு பேருக்கும் நான் இறப்பு கொடுத்து என்னோட ஐக்கியமாக்கிக்கிறேன், என்னோட திருவடிகள் வந்து சேரத்துக்காக சீக்கிரமாக நான் கூப்பிட்டுக்கிறேன், போதும், இவங்க வாழ்ந்துட்டாங்க, இவங்க பண்ண பாவம் புண்ணியம் போயிடுச்சு, ஆனால் எனக்கு தண்ணி தரல, அவன் இன்னும் சீரும் சிறப்பு செல்வம் சேரணுனாக்கா யார்கிட்டலாம் செல்வமோ செழிப்போ வீடோ வசதியும் இருக்கோ அவன் நிம்மதியாக தூங்க மாட்டான். அது அவனுக்கு அது வரம் இல்லை சாபம்.
அப்போ அவன் இன்னும் நிம்மதி இல்லாமல் அந்த சேர்த்து வச்ச சொத்துக்காகவே அவன் கண் முழிச்சிட்டு இருப்பான். அவன் அதுக்காகவே வந்து நிம்மதி இல்லாமல் வாழ்வான். அது அவனுக்கு அது அவன் இன்னும் தீர்க்காயுசுவானா அவன் ஆயுசு வரைக்கும் அதுக்கு வச்சு கஷ்டம் தான் படுவான். இந்த பாட்டி சீக்கிரமாக அந்த பசுவும் இந்த பாட்டி என்னோட வந்து ஜோதியோட ஐக்கியமாயிடுவாங்க, இவங்களுக்கு நான் கொடுத்துருக்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வமே வந்து வரத்துக்கும் சாபத்துக்கும் வித்தியாச வேறுபடுத்தியா மாறுபடுத்த கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம எது வரோம் எது சாபம், நான் முன்ன சொன்ன மாதிரி நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் எனக்கு ஏன் அப்படி இருக்குன்றக்கா, நம்ம பண்ண பாவம் புண்ணியமும் அதுக்கேற்ற மாதிரி தான் கடவுள் நம்ம கொடுத்துருக்கா. இது கூட கடவுள் நன்றி தான் சொல்லும், பரவாயில்ல நான் பெருசாக வேற எங்கேயும் கஷ்டப்படாமல் நான் 4 செவத்துக்குள்ளே கஷ்டப்பட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன திருப்தியை நம்ம கொண்டுட்டு வரணும். அதுதான் அந்த கதையோட கிருஷ்ணர் சொல்கிற உபதேசம்.
நல்லது நல்லது நல்லது. என்னென்னா இப்போது இந்த அம்மா சொன்ன அந்த கதையை திரு சிவவாக்கியர் முன்னாடியே சொல்லிட்டார். பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருப்பது எவ்விடம், அறமில்லாத பாவிகட்கு பரம் இல்லை அது உண்மையே. கரம் இருந்தும் பொருளிருந்தும் அருளில்லாத போது பரமில்லாத சூன்யமா பாழ் நரகம் ஆகுமே. எப்பா பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருக்கிறது எவ்விடம்? இறைவன் இல்லாத இடம் எங்கே இருக்குது, இறைவன் இருக்கிற இடம் எங்கே இருக்குது, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்றார். யார் சொல்கிறது? சிவவாக்கியர் சொல்கிறாரு. பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருப்பது எவ்விடம். அவன் இல்லாத இடம் எங்கே இருக்குது முதல்ல தெரிஞ்சுக்கோ, அப்போ தான் இருக்கிற இடம் எதுன்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னுட்டு. அறம் இல்லாத பாவியிற்கு பரம் இல்லை, அது உண்மையே. அறம் இல்லாத பாவி, தர்ம சிந்தனை யாருக்கெல்லாம் இல்லையோ அவனுக்கு கடவுள் இல்லை. அப்போ கடவுள் எங்கே இல்லை சாமி? இந்த உலகத்தை படைச்சது அவன்தான். அவன் தூண்லேயும் இருக்கிறான், துருமுலையும் இருக்கிறான். ஆனால் இங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, அறம் இல்லாத பாவிகட்கு பரம் இல்லை, அது உண்மையே. எவன் தர்மம் செய்யாமல் இருக்கிறானோ அவன்கிட்ட கடவுள் இல்லை, அதுதான் கடவுள் இல்லாத இடம். புரியுதுங்களா? எல்லா இடத்துலையும் இருக்கிறான், ஆனால் எங்கே இல்லை? தர்ம சிந்தனை யார் மனசில் இல்லையோ அந்த இடத்துல இறைவன் இல்லை. அப்போ இறைவன் இல்லாத இடம் அது, அது சொல்ல வர்றார். கரம் இருந்தும் பொருள் இருந்தும் அருள் இல்லாத போதது. கை இருக்குது, பாக்கெட்டில் காசும் இருக்குது, என்ன பண்ணுறது? கொடுக்கணுன்ற மனசு இல்லையே. அப்போ ரெண்டுமே இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கை இருந்தும் பிரயோஜனம் இல்லை, பாக்கெட்டில் பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மனசில் ஈரம் இல்லை. அப்போது பரமில்லாத சூன்யமாக பாழ் நரகம் ஆகுமே. அந்த மாதிரி ஆள்லாம் எங்கே போய் நிற்பான் தெரியுமா? பாழ் நரகத்தில் போய் முடியும் அவனோட வாழ்க்கை. இப்போ என்ன சொல்கிறாரு? இருக்கிற இடம் எது? அப்போ யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவன் அங்கே இருக்கிறான் இங்கே இருக்கிறான்னு இல்லை, எங்கே இருக்கிறான்? யார் கொடுக்குற மனசு யார்கிட்ட இருக்குதோ அவங்க மனசுக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான், வெளியே யார்கிட்டையும் இல்லை. எங்கே இல்லாத இடம் அவனா எல்லாம் இருந்தும் கொடுக்காம மனசு இல்லாமல் இருக்கிறான் பாரு, அந்த மனசில் அவன் இல்லை.
அதை சிவவாக்கியர் சொல்கிறாரு. அதை தான் இந்த அம்மா இப்போ கதையாக சொல்லிக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ இறைவன் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் இதை சொல்லணும். இறைவன் அப்பா எல்லாத்துலையும் இருக்காரெல்லாம் சொல்லக்கூடாது. யார் மனசில் கருணை இருக்குதோ, யார் மனசில் ஈரம் இருக்குதோ, யார் பக்கத்தில் பசியோடு இருக்கிறவனுக்கு ஏதாவது கொடுத்துட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு எந்த மனசு நினைக்குதோ அந்த மனசில் இறைவன் இருக்கிறான். எல்லாம் இருந்தும் நான் எதையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தால் என்ன ஆகும் தெரியுங்களா? கடைசியில் சுகர் வந்து ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடி மாத்திரை போட்டு தான் சாப்பிட்ணும். சரிங்களா? ரெண்டு பேருமே இறை தான். இங்கே போடுறதும் இறை தான், கட்டி கட்டியாக போகிறதும் இறை தான். அதுக்கு பேர் மாற்று இறை. ஏன்னா இந்த இறையை ஒழுங்காக சாப்பிட்டவனுக்கு மாத்திரை தேவையில்லை. மாத்திரைன்னா மாத்திரை இல்லை, மாற்று இறை. அதை சுருக்கி மாத்திரைன்னு வச்சுட்டாங்க. இதை ஆரம்பத்தில் ஒழுங்காக சாப்பிடாதனால இப்போ மாத்திரை போட்டுன்னு உக்காந்துக்கிற பெருங்க எவ்வளோ சூட்சமாக வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போது தர்ம சிந்தனை இல்லாமல் செல்வத்தை மட்டுமே சேர்க்கறதுக்கு குறியாக இருக்கவங்ககிட்ட இறைவன் இருக்க மாட்டான். இறைவன் இல்லாத ஒரு ஜீவனை இறந்தால் அவங்க போகிற இடம் எதுவாக இருக்கும்? நரகம். நரகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிறான். எதெல்லாம் தப்பு செஞ்சதோ அந்த கருவியெல்லாம் வளைச்சி வளைச்சி பெருசாக்கி வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டுவாங்க. புரியுதுங்களா? ஏன்னா அந்த மாதிரி ஒரு உடம்பு நம்மக்கிட்டே வச்சுக்கிறான் இறைவன். நம்ம பண்ணுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகாது அங்கே தான். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.